திருச்சிற்றம்பலம். ஓகே, நம்ம வந்து சிவவாக்கியர் பாடல்கள் வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அந்த வகையில நம்ம முதல்ல பார்த்தது வந்து சரிய விளக்கலாக பார்த்தோம். ஓடி ஓடி உட்கலந்த ஜோதிங்கிறதுல இருந்து எண்ணில இருந்தது. அப்புறம் வந்து யோக நிலையில பார்த்தோம். அஞ்சலத்திலே பிறந்து அஞ்சலத்திலே வளர்ந்துங்கிறத, எழுத்துங்கிற ஒரு மகிமை என்ன, அது ஒவ்வொரு நாண எதை குறிக்குது, மா என்ன குறிக்குது, சி என்ன குறிக்குதுங்கிறத நம்ம விரிவாக பார்த்தோம். அது யோக நிலையில இருந்தது. அப்புறம் சொரூப நிலையான இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன்னு அப்படி இருந்த மாதிரி. அதுக்கப்புறம் தெய்வ சொரூபமாக உருவும் அல்ல வெளியும் அல்ல ஒன்றை மேவி நின்றதெல்லாம் பார்த்தோம் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பார்க்க போறது வந்து ஏழு எட்டு வந்து தேக ஏழாவது வந்து தேக நிலையை பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த பாடல் முதல்ல நான் பாடிடுறேன், அதுக்கப்புறம் அதோட விளக்கங்களை பார்க்கலாம். சிவாய திருச்சிற்றம்பலம். மண்கலங்கவிந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலங்கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், நன்கலங்கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நம சிவாய. ஸோ இப்போ இதுல வந்து நம்ம ஈஸியா எல்லாருக்குமே புரியுற மாதிரியே இருக்கு அந்த இதுல வரிகள் எல்லாமே. முதல்ல வந்து என்ன சொல்றாருன்னா சிவவாக்கியர் வந்து ஆஹ் மண் களம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார் அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு நம்ம மண் மண்ங்கிறது மூலமாக அந்த ஒரு பானை சட்டி இருக்கு வச்சுக்கோங்களேன், அது வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னாலும் அதுக்கு என்ன பண்ணுவாங்க, திரும்பவும் செஞ்சு திரும்பவும் அந்த, அதாவது மண் பானை சட்டி உடையுது, அதுக்காக அதை போய் போட்டுற மாட்டாங்க. அந்த மண்ணை திரும்பவும் தண்ணி ஊற்றி கலக்கி திரும்பவும் நம்மளால உருவாக்க முடியும். ஓகேவா? பானை போய் செஞ்சு இது பண்ணுவாங்க. அதாவது ஒரு மண்ணை கூட நமக்கு வேணான்னு ஒதுக்காம அந்த பானை திரும்பவும் உருவாக்க முடியும். அதாவது ரீசைக்கிள் பண்ண முடியும். நீங்க சிம்பிளா சொல்லணும்னா இப்ப பாசையில சொல்றதா, அதை வேஸ்டா போகாம அதை ரீசைக்கிள் பண்ண முடியுது. அப்போ ஒரு மண்ணை கூட நம்ம வந்து வேண்டான்னு ஒதுக்காம அதை திரும்பவும் தா மண்ணு பானை உடைஞ்சாலும் திரும்ப தண்ணி ஊற்றி அந்த மண்ணுல இருந்து திரும்ப இன்னொரு பானையை உருவாக்க முடியும். ஓகேங்களா? வெண்கலம் கவிழ்ந்த போதுங்கிறது அதை விட இப்ப வெண் வெண்கலம்ங்கிறது அந்த அந்த பானைகள் இருக்கிறது இல்லையா, அது உடைஞ்சா கூட அதை தட்டி செஞ்சு அது வேணும்னு வீட்டுல வச்சுப்போம். நீங்க பாத்தீங்கன்னா குடம் நெளிஞ்சிருக்கும், அதாவது உடஞ்சிருந்தா கூட அதுக்காக திருப்பி தூக்கி தூக்கி போட்டுற மாட்டாங்க. அந்த நெளிஞ்சு குடத்தையே கூட தட்டி செஞ்சு அதை வேணும்னு வீட்டுல வச்சுப்பாங்க. அப்போ ஒரு மண்ணுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ஸ், ஒரு வெண்கலத்துக்கு கூடிய, அப்பெல்லாம் வெள்ளி தங்கம்லாம் கிடையாது, வெண்கலங்கிறது வெண்கல பானைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த வெண்கல பானை தான். அது கூட வேணான்னு ஒதுக்காம வச்சு பண்ணுவாங்க, மனுஷன் மனுஷன் மாதிரி பண்ணுவாங்க. ஆனா நன்கலம்னா நம்மளோட உடம்புங்கிறது ஓகேவா, ஒன்ஸ் இறந்துருச்சுன்னா அதை வேணும்னு யாரும் வச்சுக்கிறது இல்லை. அது என்ன ஆகுது, அது நாரிடும். இப்ப நம்ம இறந்துட்டோம்னா பாடி வந்து நார ஆரம்பிச்சிடும். அதுதான் அது அது வந்து செல்ஃப் டிகே அப்படிம்பாங்க. அதுக்குரிய வாயுகள் உருவாகி அதுக்குரிய கிருமிகள் நம்ம பாடியில இருந்து பாடி டிகே டீகம்போசிஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ அது வந்து வேணான்னு போட்டுருவாங்க. இப்படி ஒரு மண்ணுக்கும் கூட ஒரு நான் உடம்பு வந்து உன் மண்ணை காட்டிலும் அவ்வளவு சீப்பானதா இருக்குது, நம்மளால வேணா தூக்கி போடுறோம். அப்பேற்பட்ட அந்த உடம்ப வந்து இப்போ காக மாயையில இருந்து சிக்கிக்கிட்டு நீ இருக்கிறியே, என்னைக்குனாலும் இது அழியக்கூடியது மா உடம்பு, இது நாரக்கூடிய உடம்பு ஆஹ் அப்படிங்கிறதும் சொல்லிட்டு, இப்பேற்பட்டது உடம்பு இருந்து எண்ணா எட்டு, எண் கலந்த எட்டு, நம்ம நம்ம எண் கலந்தா என்னோட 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 இருந்து கலந்து நின்ற மாய் இந்த அப்படிப்பட்ட இந்த உடம்புக்குள்ள என்ன நான் ஆன்மாவான ஜீவாத்மாவு கூட கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட இந்த உடம்புக்குள்ள நீ கலந்து எனக்குள்ள எனக்காக நீ இருந்து இங்க ஒரு ஜீவ ஒளியாக இருக்கிற இந்த மாயத்தை வந்து என்ன என்ன ஈசனே அப்படின்னு அவர் கேட்கிறாரு. நம்மளோட அதாவது நம்மளோட தேக நிலைய முதல்ல சொல்றாரு. அது எப்பேற்பட்டதுங்கிறதுக்கு கம்பேரிசன்ஸ் பண்றாரு. இது அப்பேற்பட்ட அந்த அந்த மாதிரி நாரக்கூடிய அந்த உடம்பு நிலையில இருந்ததுக்குள்ள அதுக்குள்ள வந்து நீ இருக்கிறியே இறைவா அப்படின்னு அந்த மாயத்தை எப்படி நான் அதுக்குள்ள நம்ம போனதுன்னு சொன்ன மாதிரிதான் நவ துவாரங்கள் இருக்கு. அந்த ஓட்டக்குள்ள இந்த ஆன்மா ஜீவாத்மா ஒரு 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 இதுல கட்டுப்பட்டு இருக்குது. அதாவது ஒன்பது பக்கமும் ஓட்டை, இது எப்ப வேணாலும் வெளியில போகலாம், இது ஒண்ணும் அடைச்சு வைக்கல, ஓகேவா, திறந்தே தான் இருக்கு. ஆனாலும் ஏதோ ஒரு இதுல இந்த உடம்புக்குள்ள உடம்பும் அந்த உயிரும் ஒட்டி ஒரு இதுல இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல அது அந்த உயிரானது இந்த உடம்புல இருந்து விரி விட்டு வெளியில போயிருது, ஓகேவா. அது எப்ப போகுது என்னங்கிறது அது எந்த ஒரு ஏதோ ஒரு சக்தி அதுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்குதுங்கிறது. அந்த சக்தியை தான் நம்ம சிவம்னு சொல்றோம், ஓகேங்களா. சிவம் இல்லைன்னா அந்த சிவத்தோட அந்த சக்தி இல்லைன்னா நம்ம சவம். இது என்னன்னா இது அன்றாடமும் இந்த நித்திய சம்சாரம் நமக்கு நடக்குது. நீ தூங்கு தூங்கிட்டு காலையில எந்திரிச்சாதான் உண்டு, இல்லைன்னா இல்ல. நீ தூங்கும் போது உன்னோட கான்சியஸ்னஸ் தெரியுமா, எதையும் துடிக்கிறத நீ பாக்குறியா? கிடையாது. நீ தூக்கத்துல ஒடுங்கிடுது, இந்த ஆன்மா போய் ஒடுங்கிரும். திரும்பவுக்கும் அதுக்கு ஒரு பிறப்பு மாதிரி தான் கொடுக்கறது இறைவன் தான். கொடுத்தா உண்டு, இல்லைன்னா ஒடுங்கினது ஒடுங்கினதுதான். அப்போ ஆன்மாவையும் இந்த உடம்பையும் இறைவன் இயக்கிக்கிட்டு தான் இருக்கிறான், நமக்கு தான் தெரியல. ஆஹ் சரி, அதுக்கு இப்போ உதாரணத்துக்கு உயிர் இருக்கு. ஆனா அந்த உடம்புல இருக்கிற அந்த கான்சியஸ் இல்லைன்னா நீ கோமால இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு மூளை வேலை செய்யாது. மூளை மூளை வேலை செய்யாதுன்னா மூளை இருக்கும், ஆனா அது நம்மளோட நினைவு பதியாது. அதனாலதான் இருபது வருஷமா கோமால இருந்தவங்களுக்கு வெளியில வந்தா என்ன நடந்தது என்னங்கிறது, ஏன்னா அந்த ரெஜிஸ்டர் ஆகல. சோ நம்ம உடம்புல அன்றாடம் பா காக்குற பாக்குற காட்சிகள் எல்லாமே பதியறதும் அதுக்கும் ஒரு சக்தியை வேணும். இதயம் துடிச்சுக்கிட்டே இருக்கு, நம்மளை சொல்லி கே நம்மளை கேட்டு குடிக்கல துடிக்கல, அது அது தன்னோட கடமை செய்யுது. ரத்தம் பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி போகுது, நீ சுவாசிக்கிற. சரி, உடல் உடல் உறுப்புகள் எல்லாமே அது இயக்கத்துல இருக்குது, மூளையோட இயக்கத்துலதான் இருக்குது. மூளை டெட் ஆயிடுச்சுன்னா ஆள் காலி. நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம மூளையும் இயக்கமா இருக்குது. ஆனா ஏன் அப்ப கோமால இருக்கவங்களுக்கு என்னன்னா உறுப்புகள் வேலை செய்யும், ஆனா அது வந்து ரெஜிஸ்டர் ஆகாது. சிம்பிளா சொன்னா சிஸ்டம் வேலை செய்யும், அது ஸ்டோர் டேட்டா ஸ்டோர் ஆகாது. டேட்டா ஸ்டோர் ஆனா தான் அது எப்ப வேணுமோ எடுத்து செஞ்சு பண்றதுங்கிறது சொல்றது எல்லாமே. அப்போ அதுக்கும் ஒரு சக்தி வேணும், அதுக்கும் ஒரு இதே வேணும். இது நம்ம இதெல்லாம் நமக்கு உள்ளக்குள்ள நீ நம்மளே யோசிச்சு யோசிச்சு பார்த்தா இறைவன் எப்படி எப்படிலாம் இந்த உடம்புக்கும் உயிருக்கும் உயிருக்குள்ள ஏதோ சரி, இப்ப உடம்பு அப்படி இருக்குதா, உயிர் உயிர் இப்ப கோமால இருக்கவங்க செத்துட்டானா கிடையாது, உயிர் அப்ப ஒட்டிக்கிட்டு இருக்குது, உயிர் இருக்குது உடம்புக்குள்ள இருக்குது.
ஆனா இயக்கம் கிடையாது. அப்ப ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுல அந்த உயிர் அதுக்குள்ளேயே இருக்குது, அதை விட்டு வெளியில போகவும் இல்லை. ஓகேவா? இப்போ அந்த உயிருக்கு அனுபவம் ஏற்படுமா? ஏற்படாது. நீ ஒருத்தவங்க கோமால இருக்கவங்களுக்கு அதுக்கு ஏதாவது அனுபவம் ஏற்படுமா? ஏற்படாது. இப்போ உதாரணத்துக்கு அதுக்கு அது சந்தோஷம் தெரியுமா? தெரியாது. துக்கம் தெரியுமா? தெரியாது. அனுபவங்கிறது நம்ம பாக்குற காட்சியில, நம்ம கேட்கிற கே இதுல, இப்ப நான் சொல்றேன், நீங்க காதுல கேக்குறீங்க, கேட்டு நீங்களா ஒரு இது சிந்தனையில மெமரியில ரெஜிஸ்டர் பண்றீங்க, அதன் மூலமாக இறைவனை உணர்றீங்க அப்படிங்கிறது ஒரு அனுபவம். அந்த அனுபவம் எங்க போகுதுன்னா உடம்புக்கு போகாது, உயிருக்கு தான் போகும். அனுபவங்கள் எல்லாமே உயிருக்கு தான் போய் சேரும், உடம்புக்கு போய் சேராது. ஓகேங்களா? அப்போ இத நம்ம கோமா எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா உடம்பு வேலை செய்யுது, ஆனா அதுக்கு அனுபவம் ஏற்படுதா? கிடையாது. அப்ப அந்த ஆன்மாவோட நோக்கம் அங்க நிறைவேறுதா? இல்ல. ஆன்மாவோட நோக்கமே நம்ம நம்ம பூமியில பிறந்ததுக்கு காரணமே நம்ம ஆன்மா அனுபவப்படணுங்கிறது தான். அது இன்பமா இருக்கட்டும் துன்பமா இருக்கட்டும், அது அனுபவப்பட்டு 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 ஒரு அறிவு அதுக்கு கிடைக்குது. ஆஹா, இப்படி நம்ம இங்க வந்து மாட்டிக்கிட்டோமே, இல்ல ஆஹா இப்ப சந்தோஷமா இருக்குதே, திரும்ப வேணும், திரும்ப திரும்ப வேணும், தேடி கேட்டு ஒரு கட்டத்துல அது சலிச்சு போய் எப்பா சாமி எனக்கு நீயே போதும், எனக்கு வேண்டாங்கிற அளவுக்கு அந்த அனுபவத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார் இறைவன். அது போதுண்டா சாமி மாணிக்க வாசகர் அளவுக்கு பக்கம் வந்துச்சுன்னா அவர் என்னை ஏன் இங்க தூக்கி போட்டா நான் அங்கேயே வந்துருன்ட்டு அவர் கேட்டு அங்க வர வரைக்கும், அப்ப கேட்டு வர வரைக்கும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாமே இதை இப்ப சிவவாக்கியருக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்குது. அவர் என்ன சிந்திக்கிறாரு? மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குன்னு, வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும்னு எடுத்து வச்சுக்கிட்டேன், நன்கலம் கவிழ்ந்து நாரும் என்று தூக்கி போடுறோம். இப்பேற்பட்ட இந்த உடம்புக்குள்ள நீ வந்து இருக்கிய என்ன மாயமீசனேன்னு அவரோட அனுபவத்திலையும் ஆச்சரியத்திலையும் இவர் இந்த பாடலை பாடுறாரு. அந்த தேக உடல்நிலைக்கும் இப்பேற்பட்ட உடம்புல இறைவன் வந்து எப்படி இருக்கிறாருங்கிறத பார்த்து சொல்றாரு. அடுத்து வந்து அந்த அடுத்து சொல்றாரு அச்சர நிலைம்பாங்க. அச்சரங்கிறது அது இதுல ஆன அஞ்செழுத்துலே அண்டமும் அகண்டமும் ஆன வஞ்செழுத்துலே ஆதியான மூவரும் ஆன அஞ்செழுத்துலே அகாரமும் மகாரமும் ஆன அஞ்செழுத்திலே அடங்கலாவலுற்றதே அப்படிங்கிறது. இப்போ நம்ம முதல் சொன்ன அந்த பஞ்சாட்சரம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த இதுல அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்துன்னு, அஞ்செழுத்துனா பஞ்சபூதத்துல பிறந்து பஞ்சபூதங்களால வளர்ந்து அந்த பஞ்சபூத பாவிகளாக இருந்தேன், அஞ்செழுத்துல ஓர் எழுத்தான சிவத்தை நம்ம கூறாம இருந்துட்டோமே அப்படிங்கிறத யோக நிலையில சொல்றாரு இல்லையா? அந்த அந்த பஞ்சபூதங்களை தான் திரும்ப சொல்றாரு. ஆன அஞ்செழுத்திலே என்னது, இந்த பஞ்சபூதங்களால தான் இந்த அண்டமும் அகண்டமும் இருக்குது. அண்டம்னா உலகம், யூனிவர்சம், அதுக்கும் அப்பால இருக்கிறதா. அண்டத்துக்கு அண்டாமும் எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் சொல்லி இப்ப கண்டுபிடிச்சாங்க, அப்பவே போட்டிருக்காரு. அண்டமும் அதுக்கும் அகண்டமும் இருக்கிறதும் எல்லாம் அவ்வளவு பரவலியில விரிஞ்சு கிடக்குது. எதால? இந்த பஞ்சபூதங்களால தான். அந்த ஆன அஞ்செழுத்திலே யார் இருக்கா? ஆதியான மூவரும். அதை அவர் சொல்றாரு. ஆதியான அந்த மூவருமே அந்த ஆன அஞ்செழுத்துலேங்கிறது அந்த சிவத்தை குறிக்கிறது, திருவருளை குறிக்கிறது. அந்த மூவருங்கிறது நம்மளோட சக்திகளை குறிக்கிறது. பிரம்மா விஷ்ணு மால் திருமால் இருக்கிற மூவர் இருக்காங்க மாதிரி. அந்த ஆன அஞ்செழுத்திலே அகாரமும் மகாரமும். அந்த ஓம்ங்கிற எழுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹா ஆ ஓங்கிறது எப்படின்னா அகாரமும் உகாரம் அகாரம் இதெல்லாம் மூணு சேர்ந்ததுதான் அந்த ஓம்ங்கிற பிரணவ எழுத்து. அதாவது ஓம்ங்கிறத பிரிச்சோம்னா அகாரம் உகாரம் அகாரம். அதனாலதான் அந்த உகாரத்துக்கு விநாயகருக்கு நீங்க போடும்போது ஒரு ஊ மாதிரி போட்டு ரெண்டு கோடு கீழே போடுறாங்க இல்லையா, அது இதுல அது எல்லாமே இந்த எழுத்தோட இதுதான். ஸோ அந்த ஓம்ங்கிறத இம் பிளஸ் ஆ பிளஸ் அது வரும், அப்படி பிரிச்சு பிரிச்சு வருவாங்க. அதாவது ஓம்ங்கிறது எல்லாமே அந்த பிரணவத்தை தான் அது குறிக்கிறது. அதுதான் ஆகாரமும் மகாரமும் சொல்றது. அதுவும் இதுதான் அந்த ஆணவஞ்சலத்திலே அடங்கலாமல் விட்டுறதுன்னா இப்பேற்பட்ட சிவபெருமான அது சொல்றது. இது எல்லாமே அந்த லெட்டர்ஸ் ஆன ஓம் அந்த பிரணவத்துக்குரிய அந்த அச்சர நிலையை இவர் விரிவாகி அந்த அண்டத்துக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி அதை சொல்றாரு. அடுத்தது வந்து ஒரு இன்னொரு பத்து ரெண்டு பாட்டு பாட்டலாம். ஆஹ் இதுவும் அதுனா நினைப்பது ஒன்று கண்டிலேன் நீயல்லாது வேறிலை நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நாறு இருக்குமாறு எங்கனேங்கிறாரு. இது வந்து ஆஹ் அடுத்த லெவலுக்கு போற பரியம் அந்த பக்கத்து என்னன்னா, நான் வந்து நினைக்கிறத நினைச்சது க ஆஹ் கண்டு க பார்க்க முடியுதுனால பார்க்க முடியறது கிடையாது. ஆஹ் நெய்யலாது வேறுனா நான் எப்பவுமே ஒன்னதான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன், சிவபெருமானே ஒன்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், வேற எதுவுமே நான் நினைக்கிறது கிடையாது. ஆஹ் அதாவது நினைப்பதொன்று கண்டில்லைன்னா நான் நினைக்கிறத பாக்குறது கிடையாது, ஆனா எப்பவுமே நான் ஒன்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நினைப்புமாய் மற மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கைனா எனக்கு தோன் இப்போ நான் நினைக்கிறதும் நீதான், உன்னை நினைக்காம நான் என்ன உன்னை மறக்க வைக்கிறதும் நீ, மாயைக்குள்ள இருக்கும்போது நான் மறந்துடுறதும் நீதான், மாயிட்டு வெளியில வந்து சிவ யோக சிவபோகத்துல இருக்கும்போது உன்னை நினைக்க வைக்கிறேன். அதாவது இறைவனோட அருளுதலும் மறைத்தலும் அது எல்லாமே அந்த நீ மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த மாயையை தான் என்ன நான் நான் என்னன்னு சொல்றது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அப்புறம் நீ எப்படி இருக்கியா, அனைத்துமா இருக்கான், ஏகன் அநேகனாகவும் இருக்கிறான், அகண்டமா இருக்கிறான், அந்த அகண்டமான அந்த பிரம்மாண்டமான அந்த இதுவா இருக்கான், அனாதியாகவும் இருக்கிறாய்னா அனாதி முன் அனாதியாய். நல்லா கேட்டுங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் அதாவது என்ன இருக்கிறதுலே எது அனாதின்னு சொல்றோமோ, அனாதினா ஆதியும் இல்லாம இருக்கிறது அந்தமும் இல்லாம இருக்கிறது, அது முடிவும் இருக்காது தோன்றதுன்னு கிடையாது. எப்ப தோன்றினார் சொல்ல முடியாது, எப்ப முடிவும் சொல்ல முடியாது, இன்ஃபினிட்டிவும் கிடையாது, எப்போ எதுக்கும் கிடையாது. அப்ப ஒரு ஒரு பொருளை இதுதான் அனாதினா அதுக்கு முன் அனாதியா நீ தான் நிக்கிறேங்கிறாரு. அப்போ சிவன் தான் எல்லாத்துக்கும் மேலங்கிறத சொல்ற, எல்லாத்துக்கும் மேலங்கிறது எல்லாத்துக்கும் முதன்மையானவங்கிறத சொல்றதுதான். ஒரு பெரிய எக்ஸ்ட்ரீமா சொல்றோம், அதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரீமா நீ தான் இருக்கிற அப்படிங்கிற மாதிரிதான். அதனால பார்த்தா சிவபெருமானுக்கு கிரீடம் கிடையாது. கிரீடம் எதாவது எதை ஒண்ணு வை, அதாவது இந்த உலக பிரபஞ்ச விதி என்னன்னா, உன்னை நான் வச்சேன் வைக்கிறேன் அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு அதை எடுக்க போறேன்னு அர்த்தம். பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம். தோன்றல்னு ஒண்ணு இருந்தா மறைத்தல் ஒண்ணு இருக்கும். ஒருத்தரை நான் மேனேஜர்னு ஒரு போஸ்டிங் கொடுத்தேன்னா என்னைக்காவது நாளைக்கு அந்த போஸ்டிங்கை நான் எடுக்க எடுக்க போறதுங்கிறது விதி. அப்போ சிவபெருமானுக்கு மட்டும்தான் ஜனனம் கிடையாது, மரணம் கிடையாது, கிரீடம் தரி கிரீடம் தரிச்சு ஆபரணம் தரிச்சு இந்த இவதான் முடி சூடுங்கிறதே கிடையாது. அவரு தலை அவரோட ஜடாமுடியை தான் அவர் முடி சூட மாதிரி.
அவர் எது ஏன்னா ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு வச்சா நாளைக்கு நீ எடுப்புன்னு தெரியும் அவருக்கு. அது அவருக்கு கிடையாது, அது மாதிரி எதுவும் கிடையாது. அதனாலதான் ஆஹ் அவர் சொல்றாரு, அனாதிக்கு முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. இந்த ஜீவாத்மாத்துக்குள்ள இந்த பரமாத்மா, அந்த பரமாத்மாக்குள்ள இந்த ஜீவாத்மா அன்பாக இருக்கிறது தான். எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்கிற மாதிரி எங்கனேங்கிறத சொல்றதுதான். நம்ம பார்த்தோம் இல்லையா, சி வா வா சிவ சிவன் பார்த்தோம். வாக்குள்ள சி, சீக்குள்ள வா, அதுதான் அதே மாதிரிதான். அது அது அதை உணர்த்ததான் இறைவனும் ச- சக்தியுமா இருக்குது. சிங்கிறது சிவம், வாங்கிறது திருவள்ளுங்கிறது சக்தி. இந்த சிவசிவன் பாத்தீங்கன்னா அந்த ஒரு வாக்கு ரெண்டு பக்கமும் சி இருக்கும், ரெண்டு ஒரு சிக்கு ரெண்டு பக்கமும் வா இருக்கும். அதான் சிவா சிவன் பார்த்தா. உனக்குள் நீ எனக்குள்ங்கிறதும் அ- அர்த்தநாரீஸ்வரரோட அஹ், வடிவத்தையும் அந்த இதுவும் பிரபலிக்கிறது அந்த சிவசிவங்கிறது தான். ஸோ இப்போ அதுதான் அவர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஆனஞ்சலத்துல அண்டமும் அகண்டமுமா இருந்த நீ ஆஹ் இரு- இப்ப வந்து நினைப்பதொன்று கண்டிலே நீ அல்லாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயை அனைத்துமாய் அகண்டமாய் அனாதிமுன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து ஞான நிலைக்கு சொல்றாரு. ஓகேவா? இந்த இதோட இதோட பத்தாவது பாட்டுல முடிச்சுக்கலாம். பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாட்டு. பாலிலே செபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்தது எத்தனைன்னு சொல்லிட்டு அஹ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஞான ஞான நிலை என்ன சொல்றா, இந்த ஞான நிலையை அடையிறதுக்கு ஒரு ஆன்மாவாவது என்ன பண்ணுதுன்னா, ஆஹ் நான் வந்து உன்னை உணர்ந்துட்டேன், இப்ப நான் வழிபட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்காக உனக்கு வந்து நான் எத்தனை ஜென்ம ஜென்மமா நான் எத்தனையோ பன்மலர்களை உன் பாதத்துல வச்சு ஆஹ் பறிச்சு போட்டிருக்கேன், அவ்வளவு பிறவிகள் எடுத்துருது எத்தனைன்னு சொல்ல கணக்குல. பாலிலே செபித்து விட்ட மந்திரங்கள்லாம் ச- சரியை பண்ணிட்டேன், இப்ப கிரியையான மந்திரங்களை நான் சொல்லியிருக்கேன், எண்ணிலடங்காத கோடி, ஒரு ஜென்மங்க கோடான கோடி ஜென்மங்களா நான் மந்திரங்கள் சொல்லியும் எத்தனை இருக்குதுன்னு தெரியல. மின்னராய் தெரிந்த போது ஆஹ் அடியாரா தெரிந்த போதும் உனக்கு இறைத்த நீர், உன்னோட சிவாலயத்துக்கு அந்த இதுக்கு இறைத்த நீர்கள் எத்தனைங்கிறது எனக்கு தெரியாது. ஆஹ் பைத்தியக்கார மாதிரி உன் பின்னாடி சுத்தினது எத்தனை காலங்கள் சுத்தினங்கிறது எனக்கு தெரியல. ஓகேவா? இத்தனை இதுலயும் சி- ஆஹ் அப்படி இருந்து ஞான நிலைக்காக நான் போய் டிராவலத்தை போய் அந்த ஞானத்தை அடையிறதுக்காக நான் அடைஞ்சேன் அப்படிங்கிறத இதுல சொல்றாரு. ஓகேவா? இந்த இத்தனை சிவாலயங்களை வந்து சூழ வந்தது எத்தனைன்னா, என்ன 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 மீளவும்னா இந்த ஆன்மாவை இந்த பிர- மாயையில இருந்து மீண்டு இறைவனோட அடியில போ- கொண்டு போறதுக்காக வழியான எத்தனை சிவாலயங்கள் நான் போனேன், எத்தனை மலர்கள் கொடுத்தேன், எத்தனை நீர் பறிச்சேன், எவ்வளவு மந்திரங்கள் சொன்னேங்கிறது எத்தனை எனக்கு கணக்கில் அடங்காததா இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்தது ஞானத்துக்கு அந்த ஞான நிலையை சொல்லிட்டு இப்ப ஞானத்துக்கு வர்றாரு. ஞானத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பால்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமேங்கிறாரு. அதாவது என்னன்னா, நம்ம இப்படிப்பட்ட ஞானத்தை அடைஞ்ச அந்த ஒருத்தருக்கு எந்த துன்பமும் வராது, இறைவன் வந்து இருக்கிறாரு, நீ ஞான நிலையில் அடையும் போது சிவானந்தத்தை அடையும் போதுங்கிறதுக்காகத்தான் உதாரணத்துக்காக தான் இதை சொல்றாரு. ஓகேங்களா? அம்பலத்தை ஆஹ் ஆனா அந்த சிவா சிவா பொன்னம்பலமா இருக்கிறதுக்கு வந்து ஆஹ் அசங்கென்றால் அசங்குமோனா, அதாவது எந்த இதுவுமே நேராதுங்கிறது ஒண்ணும். ஆஹ் கலப்படமற்ற அந்த பால்கடல் வந்து கலங்குனா கலங்குமா, கலங்காது இல்லையா? அதாவது திருப்பாற்கடல் மாதிரி ஒரு உதாரணத்தை சொல்றாரு. இதுதான் முக்கியமானது. இன்பமற்ற யோகியை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்பம் அற்ற யோகி அப்படின்னா இன் யோகியா இருந்தவருக்கு இன்பம் துன்பத்துக்குள்ள இல்லாம வெளியில இருக்கிற அந்த யோகிக்கு வந்து எந்த இருளும் வந்து அணுகாதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஆஹ் இங்க வந்து அவரு துன்பமற்ற யோகின்னு போட்டிருக்கலாம்ல, அப்ப என்ன அர்த்தம்? துன்பமற்ற யோகினா அப்ப இன்பம் வருதுன்னு அர்த்தம். அப்படி கிடையாது. இன்பமற்ற யோகினா அப்ப துன்பம் வருமா, அதுவும் வந்து அணுகாதுங்கிறார். புரியுதுங்களா? இப்போ இன்பமற்ற யோகியை இருள துன் அப்படி போடல, இன்பம் வந்து அணுகுமா அங்கெல்லாம் போடல. என்ன போட்டிருக்காருன்னா, இன்பமற்ற யோகினா அவர் யோகியா இருக்கிறவங்களுக்கு வந்து இன்பம் துன்பம் இதெல்லாம் தாண்டி அப்பாற்பட்டு அவங்க இருக்கணும். அதுதான் அவர் சொல்றாரு. இன்பமற்ற யோகியை அவங்களுக்கு இருளும் எது வந்து அணுகாது. ஏ ஏன்னா சிவபெருமான் இருக்கிறனால. எதனால செம்பொன்னா பொன்னான அந்த இதுல தெளிந்த அம்பலத்துக்குள்ள இருந்து தெளிந்ததே சிவாயமேனா ஞானத்தை அடைகிறாரு. அந்த செம்பலம் அம்பலத்துல இருக்கிறது சிவபெருமான்ங்கிறத அவங்க தெளிந்து புரிஞ்சிருவாங்க. இப்ப அதுதான் அவர் சொல்றது பாருங்க. முத பாடல் வந்து ஞான நிலையை நோக்கி அவர் டிராவல் பண்ற அந்த ஜேர்னியை சொல்றது. ஞானத்தை அடை அடைஞ்சிடல அடையல அடைஞ்ச அடைஞ்சிடல, he is travelling. ஆனா ஒன்ஸ் அந்த ஞானத்தை அச்சீவ் பண்ண உடனே அவங்களுக்கு எப்படி இருக்குது, சிவத்தை நோக்கி இது பண்றாங்கிறத தான் அவர் சொல்றாரு. இப்போ அதை ரெண்டு பாட்டும் சேர்ந்து பாத்தீங்கன்னா புரியும். எப்படின்னா, பண்டு நாள் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே செபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டலாய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ்ந்து வந்தது எத்தனை, இப்படிலாம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். அம் அப்படி வந்து ஞானத்தை அடைங்கும் போது அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பால்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியே இருளும் வந்து அணுகுமோ, யார் ஞானத்தை அடைஞ்ச அந்த யோகிக்குன்னு செம்பானத்துலே தெளிந்தது சிவாயமேனா அவருக்கு புரிஞ்சது. சிவா சிவபெருமானா பார்த்துட்டாரு, உணர்ந்துட்டாங்க. எதுக்கு? அந்த ஆன்மா தெளிந்து சிவத்தை உணர்ந்த ஆன்மாவுக்கு இதெல்லாம் எதுவுமே நடக்காதுங்கிறத தான் அவர் சொல்றாரு. ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து இந்த பதினோரு பாடல் பார்த்தோம். நாளைக்கு நம்ம பன்னெண்டு பதிமூணுங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இந்த பார்த்த பாடல் மட்டும் நான் திரும்ப ஒரு வாட்டி பாடிடுறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலம் நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஆன வஞ்சலுத்துலே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்சலுத்துலே ஆதியான மூவரும், ஆன வஞ்சலுத்துலே அகாரமும் மகாரமும், ஆன வஞ்சலுத்துலே அடங்கலாவலுற்றதே.
நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறில்லை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையே அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே செபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பால்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பனத்துருளே தெரிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நன்றி ஜி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவராஜன் ஜி.
ஐயா சிவாய நம திருச்சிற்றம்பலம். ஐயா ரொம்ப அருமையான விளக்கங்க, ரொம்ப அருமையா எடுத்தீங்க. ஆஹ் ரொம்ப நல்லா இருந்தது. அதுலயும் கடைசியா எனக்கு நீங்க எல்லாம் எடுத்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது, எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஆனா ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அந்த சுவாமிக்கு கிரீடம் கிடையாதுன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஒரு பாயிண்ட் வந்து பாக்கி எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்டு போன மாதிரி அமைஞ்சு போச்சுங்க. அதான் நீங்க எடுத்ததுலயே அது ஒண்ணு வந்து ஹைலைட் ஆகி பாக்கி எல்லாத்தையும் வந்து சைலண்ட் ஆக்கிடுச்சு. ரொம்ப பிரமாதமான ஒரு இதுங்க இது. இந்த இது நான் எந்த சொற்பொழிவுலையுமே நான் கேட்டதே இல்லைங்க இந்த ஒரு டைலாக்.
இல்ல இருக்கு இருக்கு இதெல்லாம் இருக்கு இருக்கு எல்லாம் நம்ம யூடியூப்ல இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா அதுதான் சிவபெருமானோடது. நீங்க சிவபெருமானோட அது என்ன சொல்றதுன்னா, எந்த பொருள் வேண்டாங்கிறத தான் சிவபெருமான் எடுத்து வச்சுப்பாராம். நீங்க யோசிச்சு பாருங்க, பன்றி கொம்பு இருக்கு வச்சுங்களேன், அது சரி அது வேண்டாம்னு தூக்கி போடுறதா இவர் எடுத்து வச்சுப்பாரு. இவருக்கு வந்து இப்போ சந்திரன் அழகா வட்டமா இருந்தாதான் அழகு நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா இவருக்கு பாருங்க, பெரிய சந்திரனா அதுதான் இருக்கும், பாதி கட் பண்ணி பாதி இது அதை எடுத்துக்கிறாரு. சோ எது அழகுன்னு இருக்கிறதோ அது அவருக்கு பிடிக்காது. எது அழகு இல்லை எது வேணுமோ அது, எது வேண்டாம்னு ஒதுக்குறியா அதுதான் அவர் வச்சுப்பாரு. அவர் அப்படிதான் இருக்கணும்னு விருப்பப்படுவார். உண்மையான உண்மையான யோகி ஒரு சித்தர்களை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க புற இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு தெரியும் அது மாயை, அது ஒரு இதுல அழிஞ்சிருங்கிறது தெரியும். அதனால அதுல அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆஹ் அவங்க அதுவும் அவங்க அதுதான் இவரும் அப்படிதான். சித்தம் போக்காதெல்லாம் சிவன் போக்குங்கிறது இதுதான் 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 சொல்லுவாங்க. சித்தன் போக்கு சிவன் போக்குன்னா நம்ம இதுக்குள்ள கட்டுப்பட முடியாது. நீ இப்படி நினைச்சா பார்க்க நினைச்சா பார்க்க முடியாது, வா நினைச்சா வர மாட்டாரு. நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி வேண்டாம்னா அதே மாதிரிதான். அதே மாதிரி மத்த தெய்வங்களுக்கு கம்பேரிசன் கிடையாது, அதுவும் அவர் தான், அதுவும் ஒரு காரணமா தான் இருக்கு. அந்த ஆன்மாவுக்கு மெயினா கொடுக்கறது சிவபெருமான் தான். உதாரணத்துக்கு பொன் பொருள் எல்லாமே நீ கேட்டு வாங்கி அதுக்கு பண்றேன்னு வச்சுக்கோங்க, அது தப்பு கிடையாது. அதுக்காகத்தான் அவன் தனு கரண புவன போகங்கள் எல்லாத்தையுமே இறைவன் படைக்கிறாது. அதுக்குத்தான் நம்ம அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான். அதுக்காக சில பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஐயோ நான் சாமி கும்பிட்டுட்டு நான் எதுவுமே கேட்கக்கூடாதா, வீடு கேட்கக்கூடாதா, கார் கேட்கக்கூடாதா, நான் வாழக்கூடாதாங்கிற மாதிரிலாம் அப்படிலாம் அவன் சொல்லவே இல்லை. நீ வாழணும், நல்லா வாழணும், உனக்கு வேணுங்கிற ஆசைகள் அபிலாஷைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கோ, தீர்த்துக்கோ, தீர்த்துட்டு என்கிட்ட வந்து சேருந்தா அவன் சொல்றான் ஒழிய வந்த உடனே இந்த இதுலயே பண்ணிக்கோன்னு சொல்லல. ஆனா என்ன உன் சிக்கல்னா, இதெல்லாம் நீ பண்ணும்போது நீ அந்த இதுல பா நீ திரும்ப தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவ. உதாரணத்துக்கு நான் என்ன வச்சு பேசுறேன், சரிப்பா நீ ராம்குமாரே நீ நல்லா அனுபவிச்சுட்டு வாப்பான்னு சிவபெருமான் விட்டுறாரு, தப்பு இல்லை. ஆனா நான் அனுபவிக்கும் போதே எனக்கு சில பொறாமை வந்துருது, இல்லை நான் மற்ற உயிரினங்களுக்கு கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிடறேன், மற்றவங்களுக்கு அதனால வேதனைப்படுத்துறேன் பாரு, அவங்க வேதனைப்படுத்துற மாதிரி துன்பப்படுத்துற மாதிரி பண்ணிட்டேன்னா சரி இவன் நம்ம பையன் தான் சொல்லிட்டு அவர் திரும்பவும் ஏத்துக்க மாட்டாரு. அதுக்குரிய த பாவங்களை நான் கழிச்சுட்டு தான் வரணும். அப்ப அதுக்கும் எனக்கு பிறப்பு வரும். அப்ப நான் பாவங்களை திரும்ப திரும்ப மேல மேல சேர்த்துக்கிட்டே வந்தேன்னா நான் திரும்ப நான் மனுஷனா பிறப்பானாங்கிறதும் தீர்மானம் கிடையாது. ஏன்னா அதிகமா பாவம் பண்ணிட்டேன்னா அப்புறம் மிருகங்களா போகலாம். இப்ப மிருகங்களா போகும்போது இந்த சிந்தனைகள் இந்த எண்ணம் எனக்கு ஏற்படுமானா அதுவும் உறுதி கிடையாது. அவன் வந்து கேரண்டி கொடுக்க மாட்டான், ஓகே ஒவ்வொரு தடவையும் உனக்கு கொடுக்குறேன்னு. அதனாலதான் நீங்க யோசிச்சு பாருங்க, சிவபெருமானே அம்மான்னு சொன்ன அவங்க காரைக்கால் அம்மையாரே சிவபெருமான் என்ன கேட்கறாங்கன்னா, நான் திரும்ப திரும்ப பிறப்படுத்தலும் உன்னை மறவாமை வேணுங்கிறார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டு உன்னை மறவாமை வேணும்னு அவங்களே கேட்கறாங்கன்னா அப்ப நம்மளாம் நம்ம கம்பேரிசன் பண்ணிக்கணும். அப்போ அவங்க அதை தான் கேட்டாங்க, என்ன அடுத்த பிறவி வந்தா என்னை என்னை விட்டுறாத, நான் மறந்தாலும் எனக்கு மறக்காம உன் ஞாபகத்தை எனக்கு கொடுத்துட்டு போயிரு, நீ கொடுத்துட்டேன்னா நான் பிடிச்சிப்பேன் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க சொல்றாங்க. அப்ப இவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறதுங்கிறதுனாலதான் இவங்க சொல்றது. இந்த இதுல இப்போ இந்த தடவை உனக்கு பிடிச்சதா ஞாபகம் வந்துச்சா சிக்கனை பிடிச்சிக்கோ, விட்டுறாத அவரை கெட்டியா பிடிச்சிக்கோ. அதனால மாணிக்க வாசகர் அழுகுறாரு, என்னை ஏன் விட்டுட்டு போனா நான் இப்பவே வந்துடுறேன்னு. ஏன்னா அவருக்கு தெரியும் திரும்ப அங்கேயே அனுபவிச்சு அனுபவிச்சோன்னா அதுக்குள்ள அவருக்கு அவராலே கேரண்டி கொடுக்க முடியாது. ஏன்னா நம்மளோட மாயை அந்த மாதிரி, நம்மளோட மனசு அந்த மாதிரி, எண்ணங்கள் அந்த மாதிரி, நம்மளோட விருப்பங்கள் அந்த மாதிரி. இப்படியே நம்ம சாமி கும்பிட்டுட்டே நான் திருநீர் வச்சுட்டேன் அப்படியே கிராஜுவலா அப்படியே ஏறுவேலாம்னு சொல்ல முடியாது. திரும்ப சரி அடிச்சுட்டு வெளியில வந்து வெளியில போய் தூக்கி தூக்கி அவர் எரியற கூட வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா அவரு பெரிய அவர் எரிய மாட்டாரு, நீ எதை விரும்புறங்கிறதுல இருக்குது. ஓகேவா? ஏன்னா நம்ம மாயை சிக்கிக்குவோம். அதனாலதான் அடியார் கூட்டத்தோட இருந்திருங்க. ஏன்னா நீ போகாட்டியும் அடியார் கூட்டத்தோட இருக்கும்போது அவன் உன்னை கூட்டு போயிடுவான். ஆஹ் கோயில்ல சிந்தனையில இருங்க, அவங்க கூடயே இருந்து அப்படியே கரை சேர்ந்து ஓடி போயிருங்க அப்படிங்கிறது காரணம் இதுதான். ஆஹ் ஸோ இப்போ நீங்க சிவபெருமான் சொன்னீங்க இல்லையா, அதனாலதான் சிவபெருமானு அந்த ஆன்மா கடைசி காலங்கள்ல எங்க வரும் சுடுகாடு கெடுக்கணுமோ அங்க அவர் போய் பாக்குறாரு. அங்க வந்து அதுக்கு ஆறுதல் சொல்றாரு, நீ கவலைப்படாத, இது இப்படிதான் இருக்கு, இதுதான் இருக்குன்னு. அவர் எங்க அதாவது ஒருத்தனுக்கு நீ சந்தோஷமா இருக்கும்போது உனக்கு ஒருத்தன் உதவியோ துணையோ தேவையில்லை. நான் கஷ்டப்பட்டு மனசு உடைஞ்சு இருக்கும் போது தானே உனக்கு இறைவன் துணை வேணும். அது நம்ம ஆன்மா எப்போ உடைஞ்சு இருக்குன்னா, நம்ம இதெல்லாம் சொல்ல எடுக்கலாமான்னு தெரியல. அது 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 ஃபர்ஸ்ட் அது ஒரு பதினான்கு நாளைக்கு இருபது நாளைக்கு அது வந்து அழுகும். அது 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 ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ரியலைஸே பண்ணாது, அது இன்னும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணும். அப்புறம் நம்மளை பத்தி யாராவது விரும்புற பேசுறாங்க இது பண்றாங்களா ஏங்கும் பார்க்கும். அது அதுக்கு ஒரு டைம் கொடுப்பார், செட்டில்மெண்ட் செட்டில்மெண்ட் டைம் மாதிரி. இதுக்கப்புறம் ஓகே ரியலைஸ் ஆயிரும், ஓகே இதுதான் இதுன்ட்டு. அப்புறம் அதோட இருக்கு. அப்போதான் அவர் துணையா கொடுத்து செஞ்சு பண்ணுவார். அது எல்லா ஆன்மாக்களுக்கும் இருக்கு.
கர்ம வினைகள் வேற, இது வேற. இறைவன் வந்து ஓ நீ தப்பு பண்ணிட்ட உன்கிட்டே வரமாட்டேன்னு கிடையாது. அது ஆன்மா ஆன்மா அந்த அனுபவங்கள்ல தான் அது வினைகள் பிளஸ் மைனஸ். அப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட் அவன் அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவங்க எடுத்துப்பாங்க, பார்த்துப்பாங்க, அதுக்குரிய இதை கொடுத்துட்டு இதை பண்ணிப்பாங்க. நம்ம சிவபெருமான புடிச்சுக்கிட்டு சிவபெருமான் இருக்கும்போது நமக்கு வந்து இந்த டிபார்ட்மெண்ட் எதுவுமே வேலை செய்யாது. நமக்கு வந்து யம தர்மராஜா வரமாட்டாரு, இவங்க வரமாட்டாங்க, அது ஒரு டிபார்ட்மெண்ட், அது அது ஒரு பிலீஃப்னு வச்சுக்கோங்களேன். நான் அதுக்குள்ள ரொம்ப உள்ள போயில பயமுறுத்தலாம் விரும்பல. ஓகே, அதை பத்தி யோசிக்க வேணாம். ஓகே, அது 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 நமக்கு அதுக்கப்புறம் கடை கடை கதைகள். இந்த நான் என்ன சொல்றேன்னா, அப்போ வந்து உனக்கு கடைசி காலங்கள்ல உனக்கு வந்து அந்த புலன்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும். இப்ப நான் சொல்றேன் அந்த கண், காது, மூக்கு, செவி, வாய், இதுல இருந்து தான் நம்ம கேட்கறது. அது கொஞ்சம் கொஞ்சமா கருவிகள் கரங்கள் குறைய ஆரம்பிக்கும் போது உனக்கு அப்போ வந்து மனசு தோணாம இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்ப இருந்தே நீ பயிற்சி பண்ணு. இப்ப இருந்தே சிவாய நம்ம படுக்கும்போது சொல்லு, காலையில சொல்லு, எப்போ சொல்லிட்டே இருந்தேன்னா ஆட்டோமேட்டிக்கா நீ சப்கான்சியஸுக்கு போனாலும் கூட உனக்கு அது வேலை செய்யும். இப்போ திடீர்னு ஒரு டக்கு நடந்துகிட்டு இருக்கோம், கையில ஏதோ ஒரு கொழுப்பு அம்மா அப்படின்னு கத்துறோம்ல, அந்த ஏன் அம்மா அப்படின்னு கத்துறோம், வேற ஏதோ ஒரு பேர் சொல்லலாம்ல, எங்கிருந்து வந்தது அந்த வார்த்தை? அது நம்மளோட சப்கான்சியஸ்ல அந்த ஜீன்ஸ் இருக்கதான். ஓகேவா? அமெரிக்கால பிறந்தவன் அவன் வந்து அவனும் அவன் அவனோட பாஷையில சொல்லுவான், ஆப்பிரிக்கால பிறந்தவன் தான், காட்டுல இருக்கவன் அவங்க தான். ஆனா சப்கான்சியஸ் ஒரு ஒளி ஒன்று எழுப்புறோம் இல்லையா, அது வந்து நம்மளோட சப்கான்சியஸ். அந்த ஒளியை நீங்க நல்லா சிவசிவன் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாம சிவசிவன் வரும், உங்களை தெரியாம சிவாய நமன் வரும், ஏதோ ஒண்ணு வரும். அது எதை அந்த சப்கான்சியஸ் நீ அதை ஏற்றணும், அவ்வளவுதான் வித்தியாசம். அதை ஏத்திட்டேன்னா அதை நீ அது இறைவன் வந்து உனக்கு அதுக்காக அந்த ஆன்மா இந்த ஆன்மா இதுக்குன்னு சொல்லி பண்ணிப்பாங்க, அவ்வளவுதான். இவர் சொல்ற மாதிரி ஒரு ஒரு இதுல ஒரு ரீல்ஸ் பார்த்தேன், அதுல மகாபாரதத்துல கேட்கறான், கிருஷ்ணர்கிட்ட கேட்கறான், நீ ஏன் போய் காப்பாத்திருக்கலாமே சூதாட்டம் இல்லாம இதுனா, நான் வாசல்லே நிக்கிறேன், ஆஹ் தர்மரை நான் கூப்பிடல, கூப்பிட்டா நான் ஓடி போய் ஹெல்ப் பண்ணிருப்பேன், அவங்க யாரும் இவங்க கூப்பிடல. துரியோதனே சகுனியை கூப்பிட்டான், தர்மரி சரி இந்த பக்கம் எனக்கு நீ சகுனியை கூப்பிட்டே, எனக்கு இந்த பக்கம் கிருஷ்ணர் என் பக்கம் இருக்கணும்னு தர்மர் கூப்பிடலையே, அவங்களே தான் ஆடணும், அவங்களே தான் பாத்துக்கணும்ட்டான். இறைவனாவே இருந்தாலும் யாரு கூப்பிட்டாங்களோ அவங்களுக்கு தான் இறைவன் போய் உதவி பண்ணணும், அதுதான் நியதி. கூப்பிடாம அவன் வரமாட்டான். நீ பாஞ்சாலி எடுத்துக்கங்க, பாஞ்சாலி முதல்ல கிருஷ்ணவை கூப்பிடலையே, துச்சாதனம் வந்தா செஞ்சா, இவ பேசுனா, திட்டுனா, சண்டை போட்டா, அழுதா, நான் யாருன்னு தெரியுமா, என் என் புருஷங்களா யாருன்னு தெரியுமா, அப்படி இப்படின்னா எல்லாமே இது பண்ணா கடைசியில கடைசியில தான் அவன் கையை தூக்கிட்டு கிருஷ்ணான்னு கூப்பிட்டான். அவன் முதையே கூப்பிட்டு இருந்தானா இது இவ்வளவு தூரம் நடந்துக்க போறதும் கிடையாது. அப்ப அவளும் கடைசியில தான் இறைவனை கூப்பிட்டான். அவன் இறைவன் என்ன சொல்றான், இந்த பகவத்கீதையில சொல்றது எல்லாமே அந்த முதல் எல்லாமே சொல்றதுன்னா சரணாகதி தான். நீ சாஷ்டாங்கம் இறைவன் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டனா அவன் பார்த்துப்பான். ஆனா நம்மளால நம்ம நம்மளால முடியுதா? நூறுக்கு நூறு நூறுக்கு வாரத்துக்கு முதல்ல அண்ணா அண்ணான்னு கிருஷ்ணாவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க பாஞ்சாலியே கடைசியில முடியாத பட்சத்துக்கு தான் அண்ணாவை கூப்பிட்டா ஒழிய முதலே கிருஷ்ணாவை கூப்பிடலையே. அப்போ நம்ம அப்படிதான் நினைப்போம், என்னால முடியும், இது நான் பண்றேன், இது நான் தானா, ஓகே நீயே பண்ணிக்கப்ப, நான் ஒதுங்கி நின்றுவான், விட்டுருவான். ஏன்னா நீ தான் சொல்ற நான் பண்றேன்னு, எப்பா இது என் செயல் கிடையாது, எல்லாம் உன் செயல், எல்லாமே நீ தான், நான் எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு நின்று சரணாகதி அடைஞ்சிட்டேன்னா நல்லது கெட்டதோ நமக்கு வராது, அவனுக்கு போகும். அப்போ எல்லாமே கிருஷ்ணார்ப்பணம், சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம் போயிடணும். இப்படிதான் நம்ம இருக்கணும். இப்படி இருந்த இந்த இந்த பக்குவம் வர்றதுக்கே ரொம்ப சாதாரண வாயில சொல்றது ஈஸி, நம்ம நினைக்கும் போது வராது.
நீ சக்சஸ் ஆகும்போது நான் பண்ணேன்னு தான் தோணும் உனக்கு. அது அந்த அதுதான் அதோட இது. அப்பவும் எனக்கு கிடையாது உனக்கு கிடையாது அவன்கிட்ட கொடுக்கணும், கொடுத்துடணும். தப்பு பண்ணும்போது மட்டும் என்னை ஏன் இப்படி தப்பு பண்ண வச்சுட்ட, எனக்கு ஏன் இப்படி சோதனை கொடுக்குறேன்னு கேட்கும்போது நம்ம அவங்ககிட்ட எல்லாமே ஒப்படைச்சிட்டேன்னா நல்லதோ கெட்டதோ அவன் பார்த்துக்கிட்டு, இது எனக்கு கிடையாது, எனக்கு எனக்கு வராதுன்னு ஒதுங்கிடணும். இது இதுல இருந்து இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது வாயில இது வந்து இதுக்கு பயிற்சி தேவைதான். அந்த பயிற்சி எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி வந்து நம்ம கேட்கணும், இந்த மாதிரி திருமுறைகள் பாராயணம் பண்ணணும், ஆஹ் போற்றி பண்ணணும், இதை பண்ணணும், இதெல்லாம் இதெல்லாமே பயிற்சி. அதுக்காகத்தான் அந்த அதுக்குரிய பயிற்சி இதுலதான் கிடைக்கும். அப்போ இப்ப போற்றி பாடுறோம், போற்றி வந்து நான் இறைவன் ஜெய் வாழ்கன்னா அதனால அவன் ஓகே இவன் ராம்குமார் எனக்கு பத்து போற்றி சொல்லிட்டான், சிவராஜன் எனக்கு நூத்தி எட்டு போற்றி சொல்லிருக்காரு, அவர் எனக்கு ஆயிரத்தி எட்டு போற்றி சொல்லிருக்காருன்னு சிவபெருமானை நான் சந்தோஷப்படுவேன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அந்த போற்றியோட மகிமை என்னன்னா, இறைவன் எப்பேற்பட்டவன், அவன் எப்பேற்பட்ட பெரியவனா இருக்கான், எவ்வளவு கருணை கொண்டு உனக்காக வந்து நின்றுட்டு இருக்கான்னு இப்பவாவது பாத்துக்கப்பா அப்படிங்கிறத நமக்காக பார்க்கணும். அது நமக்கு சொல்றது. இப்போ அண்ட பிரம்மாண்ட கோடி அகிலாண்ட நாயகிங்கும் போது அவங்கள நம்ம புகழ்றான் கிடையாது. அந்த அண்டத்துக்கும் அகண்டத்துக்குமான பிரம்மாண்டமான யூனிவர்சிட்டிக்கும் எப்ப அப்பேற்பட்ட பிரபஞ்சங்களை படைச்ச இறைவன் நீ கூப்பிட்டு அப்பான்னு கூப்பிட்டு அன்பா கூப்பிட்டதுக்கு உனக்கு ஓடி வந்திருக்கிறான், அது உணர்வு பூர்வமா இருக்கிறானே அப்படின்னு போது எப்பேற்பட்ட கருணை உள்ளவனு. இப்ப இந்த பாட்டுல அவர் தானே சொல்றாரு, என்ன மாயம் ஈசனே, இப்பேற்பட்ட உடம்புக்குள்ள நார உடம்புக்குள்ள எனக்குள் நீ உனக்குள் நீ வந்திருக்கிறேன்னு. அதுதான் நம்ம உணரணும். அந்த போற்றிங்கிறது அதுதான். நம்ம அவருக்கு போ நீ பாடுற போற்றினால் அவருக்கு ஒண்ணும் ஆக போறது கிடையாது, நீ பாடாம போடுறதுனால அவருக்கு ஒண்ணு போறது. ஏன்னா அவன் சலனமற்றவன் சங்கரன், எந்த சலனத்துக்கும் உள்ளாதவன், எந்த இதுக்கும். இதெல்லாம் நமக்கு தான். நம்ம ஆன்மா, நம்ம அன்பு, நம்ம கருணை, நம்ம பூ பூ பறிக்கும் போது நம்ம இறைவனுக்கு பார்த்து பறிக்கும் போது அன் நல்ல அன்போட பறிக்கணும். நிறைய பேர் போறா காதி கிராஃப்ட்ல வரான், சாமிக்கு தான் துணியா, சாமிக்கு சாமின்னா ஒரு இருக்கிறதுலே மட்டமான வேஷ்டி மட்டமான சட்டை, அதுக்கு நீ போடாம இரு, அதுக்கு நீ கொடுக்காம இரு, வஸ்திரம் சாத்தாம இரு. யாருக்கு கணக்கு காட்டுற? உனக்கு காட்டுறியா? உன் மனசுக்குள்ள காட்டுறியா? ஊருக்கு காட்டுறியா? ஆஹ் இவனுக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை எடுத்துக்கிறான், சாமிக்கும் போது சீப்பா அவனுக்கு கொடுக்குறான்னா அது ஏன் அது பண்ணணும்? அது தேங்காய்னா பெரிய தேங்காய், இது கோயிலுக்கு சாமினா அது சின்ன தேங்காய் பேருக்குன்னு. இனி யாரை ஏமாத்துற? உன்னை ஏமாத்திக்கிறாள், சாமி ஏமாத்திக்கிறா? அப்ப அன்பு அன்புங்கிறது இல்லாம இருக்குல்ல. அதுக்கு சாமி இல்லைன்னு போறான் பாத்தீங்களா, அவன் எவ்வளவோ மேல். அவன் யாருக்கு எந்த கெடுதலும் நினைக்க போறது கிடையாது. ஆனா அவன் அவன் இறைவன் பிடிக்கும். ஏன்னா அவன் அவன் இந்த பிரபஞ்சத்துல படைச்ச எந்த உயிருக்குமே அவன் கெடுதல் நினைக்கல. அவன் அவன் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் சாமி கும்பிடுறது கிடையாது, கோயிலுக்கு வர்றது கிடையாது. ஆனா அவனால ஏதாவது பிரச்சனை இருக்கா? எதுவும் கிடையாது. நீ சாமி கும்பிட்டுட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் துன்பத்தையும் கொடுத்துட்டு, ஆனா நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு உண்டியல பணத்தை போட்டு பரிகாரம் பண்ணிட்டா சரியா போகும்னு நினைச்சா அது முட்டாள்தனம். சரி ஜி, நம்ம டாபிக் விட்டு இறங்கி போயிட்டு இருக்கேங்கிறேன். சரி, ரொம்ப நன்றி ஜி.